மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவங்க ஆயிரம் ரூபாய் நான் கேட்டமா, ஆயிரம் ரூபாய் கேட்டமா, ஆயிரம் ரூபாய் நான் கேட்டமா, ஆயிரம் ரூபாய் நான் கேட்டமா. உனக்கு என்னத்துக்குமா ஆயிரம் ரூபாய்? ஏமா நீ என்ன ஆயிரம் ரூபாய் வாங்கி காய்கறி வாங்க போறியா, இல்ல கேஸ் வாங்க போறியா, இல்ல மண்ணெண்ணெய் வாங்க போறியா, இல்ல விறகு இருந்தா விறகு வாங்க போறியா, இல்ல ரெண்டு கிலோ மூணு கிலோ பருப்பு வாங்க போறியா, ரெண்டு கிலோ மூணு கிலோ அரிசி வாங்க போறியா, இல்ல எதனா காய்கறி வாங்க போறியா? உங்களை நாங்க கேட்டோமா, உங்களை நாங்க கேட்டோமா அப்படின்னு அன்புமணி கேட்கறது சரி, அன்புமணியுடைய மனைவி உங்களை நாங்க கேட்டோமா, ஆயிரம் ரூபாய் கேட்டோமா, ஆயிரம் ரூபாய் கேட்டோமா? டே ஆயிரம் ரூபாய் உனக்கு வேணாம், உனக்கு பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்க. நம்ம வன்னியர் சமுதாயத்தின் சொத்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு உன் பேர்ல, உன் மனைவி பேர்ல, உன் பொண்ணுங்க பேர்ல, உன் குடும்பத்தின் பேர்ல கொள்ளையடிச்சு வச்சிருக்க. நாங்க உங்களை கேட்டோமா கேட்டோமா? யோ, கேட்டு கொடுக்கிறவன் ஒரு தலைவன் கிடையாதுயா. கேட்காம மக்களுக்கு என்ன தேவைன்னு கொடுக்குறான் பார், அந்த அவங்க தான் என் தலைவன். ஒரு குழந்தை அழுத பிறகு பால் கொடுக்குறவ தாய் இல்ல, அவன் நாய் பேய். ஒரு குழந்தை அழுவுறதுக்கு முன்னால, ஒரு குழந்தை அழுவுறதுக்கு முன்னால நம்ம குழந்தைக்கு பசி எடுக்கிற நேரம் வந்துச்சுன்னு பாய் கொடுக்குறா பார், அவதாயா தாய். தமிழ்நாட்டின் தாய் பறவை அவர் தான் தலைவர் தளபதி ஸ்டாலின்.